Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இருந்து ஆண்டாளின் சூடி களைந்த மாலை, களி, பரிவட்டம் உள்ளிட்டவைகளை மதுரை அழகர் கோவிலுக்கு கொண்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். வணக்கம் பாலாஜி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் சூடி கலைந்த மாலை, கிளி, பரிவட்டம் ஆகியவைகள் மதுரை கொண்டு செல்லப்பட்டது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் மிகவும் புகழ்பெற்றது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் மதுரையில் நடைபெறும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் போது ஸ்ரீ ஆண்டாள் சூடி கலைந்த மாலை, கிளி, பரிவட்டம் ஆகியவைகளை அணிந்து கொண்டுதான் இறங்கு இறங்குவார். இவ்வழக்கமானது பல நூற்றாண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த வருடத்திற்கான சித்திரை திருவிழா மதுரையில் நடைபெற்று வரும் நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கலைந்த மாலை, மலர், கிளி, பட்டு வஸ்திரம் ஆகிய பொருட்கள் மதுரைக்கு இன்று கொண்டு செல்லப்பட்டது. நாளை இரவு தல்லாகுளத்தில் நடைபெறும் எதிர் சேவையின் போது இவைகள் தங்க குதிரையில் எழுந்தருளும் கள்ளழகருக்கு அணிவிக்கப்பட்டு நாளை மறுநாள் சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை வைகை ஆற்றில் தங்க குதிரையில் கள்ளழகர் இறங்குவார். முன்னதாக நேற்று முதல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் வளாகத்தில் பிரத்யேக மலர்களால் மாலை தயாரிக்கப்பட்டு ஸ்ரீ ஆண்டாளுக்கு இன்று சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. மதுரைக்கு மாலை, கிளி, பரிவட்டம் உள்ளிட்டவைகளை செல்லும் நிகழ்ச்சியில் திருக்கோவில் அறங்காவலர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழி அனுப்பி வைத்தனர்.
பாலாஜி, தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.